குக் வித் கோமாளி ஷோக்கு வச்ச சூனியம், Manimegalai யாருன்னு காமிச்ச தருணம், அடங்கி போன Priyanka. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஷோஸ்லேயே பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஃபேவரட் நிகழ்ச்சி அப்படின்னா அது கண்டிப்பாக குக் வித் கோமாளி ஷோ தான். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 சீசன்களை வெற்றிகரமாக முடிச்சு இப்போ 5வது சீசனுமே பார்த்தீங்கன்னா முடிகிற தருவாயில் இருக்குது. ஆனால் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கிற விதமாக இல்லாமல் பார்க்கவே கடுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எரிச்சல் படுற அளவுக்கு தான் இருக்குது. அதுக்கு காரணம் Priyanka செஞ்ச அடாவடித்தனம் தான் அப்படிங்கிற மாதிரி பலருமே கமெண்ட் பண்ண நிலையில் இப்போ அங்கே இருக்கிறவங்களுக்குமே Priyanka செஞ்ச செயல்கள்னால ஒரு மிகப்பெரிய வேதனையே ஏற்பட்டிருக்குது. ஆனாலும் பலருமே Priyankaவை சகிச்சுக்கிட்டு எதிர்த்து பேச முடியாமல் அடங்கி போன நிலையில் Manimegalai தன்மானமா வருமானமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்குறி வரும்போது எனக்கு தன்மானம் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கிறாங்க. அதாவது Manimegalaiக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம் எது அப்படின்னா அது ஆங்கரிங் தான். ஸோ அதனால தான் இந்த ஒரு தருணத்துக்காக பல வருடங்களாக போராடிட்டு வந்தாங்க. ஆனாலும் செஞ்சால் இதை மட்டும்தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக இல்லாமல் கடந்த 4 சீசன்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கோமாளியாக மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணி ரசிகர்களை சம்பாதிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான இடத்தை தக்க வச்சாங்க. ஸோ அந்த வகையில் இந்த சீசனில் தொகுத்து வழங்குற பொறுப்பை ஏற்று அதையுமே சரிவர மக்கள்கிட்ட பாராட்ட பெறணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அதை எல்லாத்தையுமே தவிடுபொடு ஆக்குற விதமாக Priyankaவுடைய செயல்கள் இருந்திருக்குது. அதாவது விஜய் டிவியை பொறுத்தவரை நாம தான் முதலிடத்துல இருக்கணும், யாரையும் வளர விடக்கூடாது. எங்கே Manimegalai இந்த நிகழ்ச்சியை நல்லா தொகுத்து வழங்கிட்டா அப்படின்னா அடுத்தடுத்த விஜய் டிவி நிகழ்ச்சியை அவ கைப்பற்றிடுவாளோ, ஸோ இந்த மாதிரியான பயம் பார்த்தீங்கன்னா Priyankaவுக்கு வந்துட்டு ஏற்பட்டிருக்குது. ஸோ அதனால தான் அப்பப்போ Manimegalaiயை மட்டம் தட்டி பேசுகிற விதமாக அவங்களுடைய தொகுப்பாளினி வேலையிலையுமே தலையிட்டு அதுலேயுமே கருத்து சொல்கிற விதமாகவும் Priyanka தொடர்ந்து ஒரு சில சில்லற வேலைகளை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து Manimegalai கொந்தளிச்ச நிலையில பல முறை ஓப்பனாகவும் இது குறித்து பேசியிருக்கிறாங்க. ஆனாலும் Priyankaவுக்கு விஜய் டிவி கொடுத்த முழு ஆதரவால் நிகழ்ச்சி நடக்கும்போது எல்லார் முன்னிலையிலுமே Manimegalaiயை மரியாதை இல்லாமல் பேசி அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போது ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்தப்போவும் Manimegalai எந்த ஒரு தருணத்திலையுமே Priyankaவை ஒருமையில் பேசி திட்டவே இல்லை. ஆனால் அதுக்கு எதிர்மாறா Priyankaவுடைய வாக்குவாதம் Manimegalaiயை காயப்படுத்துகிற அளவுக்கு இருந்திருக்குது. இதை விஜய் டிவி தட்டி கேட்காத நிலையில Manimegalai இந்த இடத்துல இனியும் இருந்தால் எனக்கு அவமானம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப வேலையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அதை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஏற்கனவே குக் வித் கோமாளி சீசன் 5 பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி மக்கள் புலம்பிட்டு வந்த நிலையில இப்போ Manimegalaiக்கு ஏற்பட்ட அவமானத்தால் எல்லாருமே இந்த சீசனை மொத்தமாக வெறுத்துட்டாங்க. இப்படி தான் போன பிக் பாஸ் சீசன் பிரதீப்புக்கு அநியாயமாக கொடுத்த ரெட் கார்டு மூலியமாக எல்லாருமே நியாயம் கேட்டு போராடினாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ குக் வித் கோமாளி சீசனில் Manimegalaiக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு நியாயம் கேட்குற விதமாக பலருமே போர்க்கொடி தூக்கி ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. இப்போது Priyankaவுக்கு Manimegalai எந்த இடத்துல இருக்கிறாங்க, நாம் எங்கே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மூலியமாக தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா பிரபலங்கள் மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி சீசனை பார்த்த மக்களுமே பார்த்தீங்கன்னா Manimegalaiக்கு ஆதரவு கொடுத்து Priyankaவை திட்டி தீத்து மன்னிப்பு கேட்குறதுக்கும் சொல்லிட்டு வராங்க. ஏற்கனவே குக் வித் கோமாளிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூனியம் வச்சது போல வெங்கடேஷ் பட் இல்லாமல் அடி வாங்கிருச்சு. இப்போது பிரியங்காவினுடைய ஓவர் அளப்பறையினால மொத்தமாக ஷோவே சோலி முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.